Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மளும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட வழிபாடு. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும். நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றிட்டு வந்தாலே உங்களுக்கே உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய மாற்றங்கள் தெரியும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நீங்க ஏற்றணும். இந்த தீபம் வந்து எல்லா நாட்களையும் ஏற்றக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் இப்படி செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பாள். மகாலட்சுமியின் அருளால் செல்வம் பெருகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி சிக்கல்ல இருந்து விடுபடலாம். சில நேரங்கள்ல நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் வந்த வண்ணமே இருக்கும். வீட்டில் பண கஷ்டம் தொடர்ச்சியாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் கடன் தொல்லைகள் தீராது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சி செல்வம் பெருக தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாலட்சுமியின் அருளை பெற பலரும் பல்வேறு முயற்சிகளை செய்கின்றனர். சில பரிகாரங்களும் செய்கின்றார்கள். ஆனால் உண்மையில் மகாலட்சுமியின் அருளை பெற சில பரிகாரங்கள் அற்புதமாக செயல்படுகின்றதுன்னு சொல்லலாம். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழலாம். பணத்திற்கு பஞ்சமும் இருக்காது. வெள்ளிக்கிழமையில இப்படி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பாள். மகாலட்சுமியின் அருளால் செல்வம் பெருகும். அந்த தீபம் ஏற்றுவதற்கு முதல்ல 5 வெற்றிலை எடுத்துக்கணும். 5 வெற்றிலையிலும் சந்தனம் பூசி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்க வேண்டும். பின்னர் வெற்றிலைகளை வட்டமாக அடுக்கி அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரே ஒரு மண் அகல் விளக்க வைக்கணும். அந்த மண் அகல் விளக்குக்கும் சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். அந்த மண் அகல் விளக்குல கல் உப்பை போட்டு நிரப்பிடணும். அந்த கல் உப்புக்கு மேல, அதாவது அந்த கல் உப்புக்கு நடுவுல கொஞ்சமா மஞ்சள் கொஞ்சமா குங்குமம் போடணும். அப்புறம் இன்னொரு அகல் எடுத்துக்கோங்க. இன்னொரு அகல் சின்ன அகலா எடுத்து அந்த அகலுக்கும் ஒற்றைப்படி வர்ற மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அகல்ல பசும் நெய் ஊற்றி 2 திரிகளை ஒன்றாக சேர்த்து அந்த உப்பு வைத்த விளக்கு மேல இந்த அகலை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை சுற்றி பூக்களை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். இந்த விளக்கிற்கு தீபாராதனை காட்டி அட்சதையும் தூவி வணங்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். முடிந்தால் இன்றைய நாள்ல பசுக்களுக்கு பச்சை புல்லை உணவாக கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை தூங்கும் முன் மகாலட்சுமி சிலைக்கு மல்லிகை பூக்களை படைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. மல்லிகை பூ மகாலட்சுமிக்கு உகந்த பூ, ரொம்ப பிடித்த பூ. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் மகாலட்சுமிக்கு ரோஜா பூக்களை படைக்கலாம். தாம்பத்திய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மாலையில் மகாலட்சுமியின் முன் 5 விளக்குகளை ஏற்றி தீபாராதனை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த தீபத்திற்கு பஞ்சமுகி தீபம் என்று சொல்வோம். மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும், மகிழ்ச்சியாக வாழலாம். நம்ம சொன்ன இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு, அதாவது இன்றைக்கு தான் வெள்ளிக்கிழமை, இன்றைய நாள் வீட்டுல உப்பு தீபம் ஏற்றி 5 முக விளக்கு மகாலட்சுமிக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக நிச்சயமாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இது வந்து ரெண்டு வெள்ளி தான் செய்யணுமா, 3 வெள்ளி தான் செய்யணுமா அப்படின்னா கேட்காதீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதுக்கு வந்து நீங்க ரொம்ப செலவெல்லாம் பண்ண போறதில்ல. எப்பயும் நம்ம பூஜையில விளக்கு எப்படி ஏற்றுவோமோ அதே மாதிரி தான் இந்த கல்வுப்பை வச்சு தீபம் ஏற்ற போறோம்.
இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நம்ம வீட்டுல குறையக்கூடாத 3 பொருட்கள். இந்த 3 பொருட்கள் குறைகிறதுக்கு முன்னாடி வாங்கி வச்சிருங்க. ஏன்னா குறைஞ்சு அது வெறும் டப்பாவா வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்காதீங்க. அந்த பொருள் கம்மியாகிறதுக்கு முன்னாடி அந்த 3 பொருட்கள் எப்பயுமே நம்ம வீட்டுல குறையாம பாத்துக்கணும். நம்முடைய சாஸ்திரத்துல மிகவும் சக்தி வாய்ந்த நவகிரகங்களால சொல்லப்படுபவர்கள் சனி பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவான். சனி பகவான் நாம் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் கர்ம பலனை அளிக்கக்கூடியவர். சந்திர பகவான் நாம் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் தெளிவாக வைத்திருப்பவர். செவ்வாய் பகவான் நமக்கு கடன், நோய், செல்வம், நிலம் போன்றவற்றை அருள்பவர். செல்வத்தின் அதே தேவதை என்று சொல்பவர் தான் மகாலட்சுமி தாயார். அவரின் ஆசி இருந்தால்தான் செல்வத்தில் குறைவு என்றது இருக்காது. என்னதான் பணம் இருந்தாலும் சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் பணம் தண்ணீராய் செலவாகும். செவ்வாய் பகவானின் அருள் இல்லைன்னா பணத்தை செலவு செய்துவிட்டு மேலும் கடன் வாங்கும் நிலைதான் ஏற்படும். செவ்வாய் பகவான், சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டில் இருக்கும் பொருட்களோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் பெரியோர்கள். சரி, நம்ம வீட்டுல குறையக்கூடாத அந்த 3 பொருட்கள் என்ன என்பதை பார்த்துடலாம். முதலாவது கல்வுப்பு. பாற்கடலை கடையும் பொழுது அதிலிருந்து அமிர்தம் வந்தது. அத்துடன் மகாலட்சுமி தாயாரும் வந்தார். அந்த கடலில் இருந்து கிடைக்கும் பொருள் தான் கல்வுப்பு. இந்த கல்வுப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே சொல்லப்படுகிறது. எக்காரணத்தை கொண்டும் கல்வுப்பு வீட்டின் குறையவே கூடாது. அந்த மாதிரி கல்வுப்பு ஒருவர் வீட்டில் குறைகிறது என்றால் அவர்களுக்கு பணச்சுமை, பணத்தட்டுப்பாடு ஏற்படும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கல்வுப்பு வாங்கி வீட்டில் வைத்தால் செல்வ வளம் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது அரிசி. நம் வீட்டில் பச்சரிசியோ அல்லது சாப்பாட்டிற்கு பயன்படுத்தும் அரிசியோ குறையாம பார்த்துக்கணும். அரிசி வந்து சந்திர பகவானின் அம்சம். அரிசி வீட்டில் தீர்ந்து விட்டால் உடனே வாங்கி அதை நிரப்பி விட வேண்டும். சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் சரியான முடிவு எடுக்க முடியாது. கடன் பிரச்சனை, குழப்பம் வந்து சேரும். நம் வீட்டில் பச்சரிசியோ அல்லது உணவு சமைக்க பயன்படுத்தும் சாப்பாட்டு அரிசியோ தீராமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். மூன்றாவது துவரம் பருப்பு. துவரம் பருப்பு செவ்வாய் பகவானின் அம்சம். ஒருவர் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால் அவர்களுக்கு செவ்வாய் பகவானின் அருள் இல்லாததான் காரணம். நமக்கு செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தும் அளவிற்கு பணம் சேரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமண சமயங்கள்ல இந்த கல் உப்பு, அரிசி, துவரம் பருப்பு முக்கியமாக சேர்த்துக் கொள்வார்கள். நம்முடைய சாஸ்திரத்தில் இந்த 3 பொருட்களையும் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. அதனால்தான் உங்க வீட்டிலும் இந்த 3 பொருட்கள் குறைவில்லாமல் வைத்து வளமாக வாழுங்கள். நம்ம பார்த்த பதிவு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு செல்வம் வந்து எல்லாருக்கும் அடிப்படையான ஒரு விஷயம். செல்வம் இருந்தால்தான் எல்லாமே வந்து நமக்கு கையில வந்து சேரும். ஒரு வீட்டுல மகாலட்சுமியின் அருள் இருந்தால்தான் அந்த செல்வம் அவங்க கிட்ட இருக்கும்னே சொல்லுவாங்க. அந்த மகாலட்சுமியின் அருள் பெறுவதற்கு தான் நம்ம இந்த வழிபாடுகளை வீட்டுல செய்யறோம். வெள்ளிக்கிழமை என்பது பொதுவாக மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம எல்லாருடைய வீட்லயும் ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து டெய்லி 2 வேளை விளக்கு பொருத்துறோம், டெய்லி சுவாமியை கும்பிட்றோம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து கஷ்டங்களாக இருந்திருக்கு. அந்த கஷ்டங்கள் குறைவதற்கு நம்மளால் முடிந்தது சின்ன சின்ன வழிபாடுகள் செய்வதனால கண்டிப்பாக கடவுளின் அருள் நம்ம எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும்.
நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றோம் இல்லையா, அந்த விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் என்ன பார்த்தீங்கன்னா மாலை 5:30 to 6 மணிக்குள்ள நம்ம வீட்டில் தீபத்தை ஏற்றிடணும். இதே நீங்க காலையில விளக்கு ஏற்றுறவங்களா இருந்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு ஏற்றுவது மிக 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 அற்புதமாக இருக்கும். உங்க நினைத்தது கேட்டது கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும் நேரம் என்று சொல்லலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல தேவர்கள் எல்லாம் நடமாடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டுல விளக்கு ஏற்றி வைக்கலாம். மாலை நேரத்துல 5:30 to 6 அப்படின்றது எதுக்காகனா இந்த நேரத்துலதான் மகாலட்சுமி ஒவ்வொரு வீட்லையும் போய் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஏன் பாட்டி சொல்லி கொடுத்தது, இந்த 5:30 to 6 மணி மாலை நேரத்துல எல்லா கடவுளும் உலா வருவாங்க. அந்த நேரத்துல நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க தினமும் வீட்டு வாசல்ல, அதாவது நில வாசல்ல 2 அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது இன்னும் மிக சிறப்பு. தினமும் வைக்க முடியாதவங்க வெள்ளி, செவ்வாய் அப்புறம் நல்ல நாட்கள்ல கண்டிப்பா வாசல்ல, நில வாசல்ல 2 அகல் விளக்கு வைங்க. அதே மாதிரி வீட்டுல யாராச்சும் சாப்பிட்டுட்டே இருக்காங்கன்னா அந்த நேரத்துல கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது. அவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு விளக்கு ஏற்றுங்க. அதே மாதிரி விளக்குகளை நீங்க சுத்தம் செய்யும் கிழமைன்னு பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் தவிர்த்து மித்த நாட்கள்ல நீங்க விளக்க சுத்தம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி விளக்குக்கு ஊற்ற போற எண்ணெய்ன்னு பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. இன்னொன்னு வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் கல் உப்பு மஞ்சள் பாக்கெட் வாங்கி உங்க வீட்டு பூஜையில வைத்து விட்டு பூஜை முடிச்ச பிறகு அந்த கல்லுப்பை உங்க சமையல் அறைக்கு கொண்டு போகலாம். நான்காவது விஷயம், வெள்ளிக்கிழமை உப்பு தீபம் ஏற்றுபவர்களா இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஏற்றணும். எல்லா நாட்களையும் உப்பு தீபம் ஏற்றக்கூடாது. ஐந்தாவது விஷயம், வீட்டுல அன்னபூர்ணி தாயார் சிலை அல்லது வலம்புரி சங்கு வச்சு வழிபாடு செய்யறீங்கன்னா அந்த சங்கை தனியா கீழே வைக்கக்கூடாது. சங்குக்குன்னு அடியில ஒரு தட்டு வச்சு அந்த தட்டுல பச்சரிசி பரப்பி அதற்கு மேலதான் சங்கு வைக்கணும். அதே மாதிரி அன்னபூர்ணி தாயார் வைக்கும்போது அந்த கிண்ணத்துலயும் பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயார் வைக்கணும். சரி, இப்ப அந்த அரிசியை என்ன பண்ணுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அரிசியை நம்ம வீட்டுல சைவம் உணவு சமைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பொங்கல் வைக்கும் போது இல்ல பொங்கல் சமைக்கும் போது அந்த அரிசியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆறாவது விஷயம், வீட்டுல விளக்கு ஏற்றின திரியை டெய்லி மாத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா திரி ரொம்ப ஒரு மாதிரி கருகி குட்டியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாற்றணும். அல்லது 2 நாளைக்கு ஒரு தடவை மாத்தினா போதும். அதே மாதிரி நம்ம விளக்கு ஏத்துற அந்த விளக்கை வந்து பாசி படிய வைக்கக்கூடாது. பச்சை பச்சையா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி படிய வைக்க கூடாது. விளக்கை நம்ம சுத்தமா வச்சிருக்கணும். விளக்குல மகாலட்சுமி தாயார் குடியிருக்காங்க. ஏழாவது, வீட்டுல வந்து நீங்க பூக்கள் வைக்கிறீங்க இல்லையா, சுவாமிக்கு பூக்கள் வந்து ரொம்ப காஞ்சு உதிர்ந்த பிறகு நீங்க எடுக்கவே கூடாது. இப்ப இன்னைக்கு நீங்க சுவாமிக்கு பூ வைக்கிறீங்கன்னா அடுத்த நாள் நல்லா இருந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த பூவை வந்து தயவு செய்து சுவாமி ரூம்ல வைக்காதீங்க. ஏன்னா அந்த பூ வந்து அங்க உதிர்ந்து வந்து கீழே விழுற அளவுக்கு நம்ம விடக்கூடாது. அதனால பூ ரொம்ப காஞ்சிருச்சுன்னா அதை எடுத்துருங்க, எடுத்து புது பூவை வைங்க. இப்போ காய்ந்த பூவை வந்து தயவு செய்து குப்பையிலே போடக்கூடாது. காய்ந்த பூக்குன்னு ஒரு தனியா கவர் மெயின்டைன் பண்ணுங்க. அந்த கவரை வந்து சுவாமி ரூமுக்கு வைக்கக்கூடாது. காய்ந்த பூக்கள் சுவாமி அறையில் இருந்தா நமக்கு நெகட்டிவ் ஆற்றல் அதிகரிக்கும். அதனால காய்ந்த பூ கவர் வந்து பூஜை அறையில வைக்க வேண்டாம். எட்டாவது, இப்ப கோயிலுக்கு போறீங்க இல்லையா, ஒரு சிலர் ஒரு சில தவறுகள் செய்றீங்க. நான் எல்லாரையும் சொல்லல, சில பேரை சொல்றேன்.
என்னன்னா, இப்ப கோயிலுக்கு போயிட்டு நேரா நம்ம வீட்டுக்கு தான் வரணும். கோயிலுக்கு போயிட்டு சொந்தக்காரங்க வீட்டு, நண்பர்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக போகக்கூடாது. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம கூடவே தெய்வம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் வீட்டுக்கு வந்ததும் கை கால் கழுவுறது கண்டிப்பா பண்ணக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் உங்க பூஜா ரூம்லயோ இல்ல உங்க ஹால்லயோ கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு அது ஒரு கால் மணி நேரம் போகட்டும். அதுக்கப்புறம் நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். ஒன்பதாவது, பெண்கள் வந்து எப்பயுமே கணவரோ இல்ல வீட்டுல இருக்கிறவங்க வேற யாராவது வெளியே போகும்போதோ வீடு துடைக்கவோ அல்லது வீடு பெருக்கவோ அல்லது தலை விரித்து இருக்கவோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. மோஸ்ட்லி பெண்கள் தலைவிரி கோலத்தோட இருக்காதீங்க. 10வது, பெண்கள் வந்து கண்டிப்பாக கையில் வளையல் இல்லாமல் இருக்கக்கூடாது. கையில் வந்து வளையல் எப்பயுமே போட்டுட்டு தான் இருக்கணும். கண்டிப்பா சாதம் ஒருத்தவங்களுக்கு பரிமாறும் போது நம்ம வளையல் இல்லாம வெறும் கையில நம்ம பரிமாறக்கூடாது. அதே மாதிரி பூஜை செய்யும் போது வளையல் இல்லாமல் பூஜை செய்யக்கூடாது. நெற்றியில் ஒரு பொட்டு வைத்து கையில் வளையல் போட்டு தான் நம்முடைய வேலைகள் செய்யணும். 11வது, நம்ம வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கா அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து வாசல்ல, அதாவது நில வாசல்ல ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை ரெண்டா கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சுட்டு உங்க வீட்டு நில வாசல்ல வைங்க. இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. 12வது விஷயம் என்னதுன்னா, நம்ம போற காரியம் கண்டிப்பா வெற்றி அடையணும், வெற்றி கிடைக்கணும். அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை கற்பூரம் ஆண்களா இருந்தீங்கன்னா விபூதியில அந்த பச்சை கற்பூரம் நுனிக்கு போட்டுக்கோங்க. பெண்களா இருந்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்தை குங்குமத்துல நுனிக்கு போட்டுக்கோங்க. அந்த பச்சை கற்பூரம் குங்குமம் நல்லா கலக்கிட்டு நீங்க எதை நினைத்து எந்த காரியத்திற்கு போகிறீர்களோ அது நல்லபடியாக நடக்கணும் என்று அந்த குங்குமத்தை வச்சுட்டு போங்க. ஆண்களா இருந்தீங்கன்னா அந்த விபூதியை வச்சுட்டு போங்க. கண்டிப்பா நீங்க போற காரியம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் கண்டிப்பாக பச்சை கற்பூரம் இருக்கணும். பச்சை கற்பூரம் என்பது மகாலட்சுமி தேவியும் பெருமாளும் வாசம் செய்யக்கூடிய பொருள். அதனால அந்த பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வீட்டுல இருக்க வேண்டும். பச்சை கற்பூரம் இருந்தாலே நம்ம வீட்டுல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், பணவசியம் ஏற்படும், லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 13 எளிமையான டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். நம்ம கிச்சன் ஸ்லாப்ல இந்த மாதிரி இப்படி எழுதி பாருங்க. வீட்டுல மகிழ்ச்சி, பணம், ஆரோக்கியம், வெற்றி அனைத்தும் கிடைக்கும். தை மாத வெள்ளிக்கிழமை என்றாலே தனி சிறப்பும் மகத்துவம் நிறைந்தவை. இந்த தை வெள்ளிக்கிழமையில ஒரு சில காரியங்களை செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில் இன்னல்கள் தீர்ந்து மகிழ்ச்சி பொங்கும்னு சொல்வாங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தினமாகும். எனவே அன்றைய தினத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து வருவது செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதிலும் தை மாத வெள்ளிக்கிழமைக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை தை மாத வெள்ளிக்கிழமைக்கு தனி பெருமையும் தனி சிறப்பும் உண்டு. அந்த வகையில் தை மாத வெள்ளிக்கிழமையில் ராகு கால வேளையில் அம்மன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வந்தால் குடும்பத்தில் இன்னல்கள் தீர்ந்து விடும்னு சொல்வாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை அதிகாலையில் பெண்கள் எழுந்து நீராடி நம்ம வீட்டு பூஜை அறையில் அனைத்து தெய்வத்திற்கும் மலர்கள் அணிவித்து மகாலட்சுமி படத்தின் முன்பு வெற்றிலையின் மீது பச்சரிசியை பரப்பி அதன் மீது ஒரே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும்.
இது போன்று சிறிய வாழை இலை மீது கல் உப்பை பரப்பிவிட்டு அதன் மீது அகல் வைத்து வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். அல்லது குத்து விளக்கில் நெய் அல்லது நெல்லெண்ணெயால் 5 முகங்கள் ஏற்றி மனதார பிரார்த்திக்கு வரலாம். இந்த மூன்றில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி நிரந்தரம் வாசம் செய்யணும்னா வெள்ளிக்கிழமை வீடெல்லாம் மனம் கமலும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். மகாலட்சுமி வீட்டில் நிரந்தரமாக சந்தோஷத்துடன் வாசம் செய்ய நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போட்டு வைக்க வேண்டும். அதே போல வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை இரவு மகாலட்சுமியும் மற்ற நல்ல தேவதைகளையும் நம்முடைய சமையல் அறை பார்ப்பதற்காக வருவார்களாம். அதனால நம்ம வீட்டு சமையலறை ரொம்ப சுத்தமாக வச்சிருக்கணும். எச்சில் பாத்திரங்கள் போட்டு வைக்க கூடாது. சமையலறை மேடையும் அடுப்பையும் கழுவி துடைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். சிறிது பச்சரிசியை ஊற வைத்து அரைத்து மாவாக்கி அதில் சமையல் மேடையில் ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்து ஓம் அக்ஷயம் என்ற வார்த்தையை எழுதி ஏதாவது வாசனை பூவை அதன் மீது வைக்கலாம். சிறிய பாத்திரத்தில் சாதம் போட்டு தண்ணீர் ஊற்றி அடுப்புக்கு பக்கத்தில் வைக்க வேண்டும். இதனால் வீட்டில் அன்னலட்சுமி என்றுமே தங்கி இருப்பாங்க. அதே போல பூஜை செய்யும் பொழுது கிச்சனிலும் தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் அரிசி மாவினால் வாசல்ல கோலம் போடுவது இன்னும் ரொம்ப நல்லது. பெண்கள் கையில் வளையல், நெற்றியில் பொட்டு வைத்திருக்க வேண்டும். வளையல் அணியாமல் விளக்கு ஏற்றவோ சாப்பாடு பரிமாறவோ கூடாது. லட்சுமி கடைக்கண் நம்மேல் பட வேண்டும் என்றால் தை மாத வெள்ளிக்கிழமையில கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து அதிகாலை நேரம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்கில் பசுனை ஊற்றி வெண்மையான பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றி வீட்டில் அஷ்டலட்சுமி யோகம் உண்டாகும். அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வேண்டிக் கொள்ளலாம். துர்க்கை சன்னதில் நெய் தீபம் அல்லது எள் தீபம் ஏற்றி வழிபடுவதால் குடும்பத்தின் மீதான திருஷ்டிகள் நீங்கிவிடும். அதே போல் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு பிரசாதத்தை செய்து கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்கி வருவதால் தானியமும் தனமும் குடும்பத்தில் பெருகும்.